எங்க மாமியார் ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் கல்யாணத்துக்கு முன்னாடியே அவருக்கு வந்து ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து சலுப்பா இருக்கா சாமி சரி குடிச்சுக்கோன்னு சொல்லி சொல்லி ஆரம்பத்துல பழக்கிவிட்ட ஒரு விஷயம் இப்ப என்னை ஒரு மனுஷனை இழக்கிற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருச்சுன்னா. நல்லா இருக்கிற ஸ்டேஜ்ல ஏன் இப்படி குடிக்க ஆரம்பிச்சாருன்னு தெரியல. அவங்க பழக்கப்படுத்தி விட்டது இப்ப அதிகமா போக ஆரம்பிச்சு ஃபுல்லா குடிக்க ஆரம்பிச்சு ஒரு மாதிரி உம் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதிகமா சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. சண்டை போட்டு சண்டை போட்டு எதுக்கு இது எதுக்கு நான் அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுவேன். அப்படி இருந்தும் ரொம்ப டார்ச்சரா பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி இருந்து அக்செப்ட் பண்ண.
ஒரு ஃபாலோவரும் கேட்டிருக்காரு, ஹாப்பியாக இருக்கீங்களா? உண்மையாலுமே வாழ்க்கையில் ஹாப்பியாக இருக்கீங்களா? No or yes?
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ. நிறையா இங்கே வந்து கடைசி வரையும் நான் எந்த இன்டர்வியூலையும் நான் கண்ணு கலங்கினதில்லை. என் கண்ணு கலங்குதுன்னா
Can I know the reason? Because
நான் சொல்ல முடியாது ப்ரோ. நம்ம லைஃப்பில் அவ்வளோ ஏமாற்றம், அடி, அசிங்கம்,
okay, what will make Rahultiky happy then?
அது சொல்ல முடியாது ப்ரோ. ஏன்னா நான் ஹாப்பியாக இருக்கேனான்னு என்னை நானே நிறைய டைம் கேட்பேன். மிரரை பார்த்து நான் கேட்பேன்.
What will be the answer then?
Answer then.